Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 28-12-2024 மார்கழி மாதம் 13ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் பயணங்களுக்கு குறைவு இருக்காது. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயம், வேலைக்காரர்கள் சார்ந்த விஷயத்தை நினைத்தே வருத்தப்படாதீர்கள். இந்த துரோகம் செய்கிறார்களே, அந்த துரோகம் செய்கிறார்களே என்று தெய்வ கடாட்சம் உடன் இருப்பதனால் எல்லா துரோகத்திலுமிருந்து உங்களை காப்பாற்றும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் அனுகூலங்கள் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய அமைப்பு. புதிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயத்திற்கு ஏற்றவாறு செய்து கொடுக்கக்கூடிய காரியம் பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலங்கள், புதிய முயற்சி, பதட்டம் இல்லாமல் இருப்பது, எத்தகைய விஷயத்தையும் முடித்து கொடுப்பது, இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படுவது, பண வரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படுவது, ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் மார்கழி மாதம் வரை நீங்கள் தான் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிய கோபதாபம் பெரிய அளவு சிக்கலையோ பெரிய அளவு கஷ்டத்தையோ ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
உறவு முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் மேலதிகாரிகள் விஷயத்தில் மனம் கோணாமல் இருப்பதும், அவர்களுக்கு எதிரான ஏதாவது பேசுவதோ அல்லது அவர்களுக்கு எதிரான இருப்பவர்களுடன் கூட்டு சேர்ந்து கொள்வதோ பெரும் வருத்தத்தையும் பெரும் கஷ்டத்தையும் வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படுத்தும். மிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உறவு முறையில் தனிப்பட்ட முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே அற்புதமும் சந்தோஷமும் காணப்படும். இரத்த பந்த உறவுகள் துணை அல்லது துணைவியாரிடம் தேவையில்லாத பதட்டமோ ஆங்ஸைட்டியோ வெறும் டிப்ரெஷனை ஏற்படுத்தும். அற்புதமான தொழில், அற்புதமான உத்தியோகம் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை. புதிய புதிய முயற்சிகள் பெரிய வெற்றியும் பெரிய சந்தோஷத்தையும் பெறக்கூடிய அமைப்பு. லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், வார்த்தைகளில் மிக கவனமாக இருப்பதும், தாய் வழி வரவில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பதும், பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவதும் நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். சிலருக்கு நீண்ட நாட்களாக அரசு உத்தியோகத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு நல்லது கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் சிறிது சிறிதாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்டிப்பாக ஏற்றத்தை பெறும். உறவில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். நிலம் விற்பது வாங்குவது ஏற்றத்தை தரும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் சிறிது தீரக்கூடியதற்கு உங்களோட முயற்சி முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். முதலீடுகளுக்கு உகந்த நாள். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். பணவரவு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழிலில் அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தேவையில்லாதவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அனாவசிய பயணங்கள் தேவையா என்று வருத்தமடைய ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய காலகட்டம். உறவு முறையில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் அற்புதமான அமைப்பு, ஏற்றமான அமைப்பு. புதிய முயற்சிகள் டக்கு டக்குன்று ஏற்படும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஏற்றமும் சந்தோஷமும் ஏற்படும். பெரியவர்களிடம் சிறிய வாக்குவாதம் நான் சொன்ன எல்லா நல்ல காரியமும் கெடுத்துவிடும். எனவே பெரியவர்கள் விஷயமோ தாய் வழி உறவோ தந்தை வழி உறவோ கவனம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.